கூவிளம் கொன்றை கொண்டு வந்தேனே அண்ணாமலையப்பா. நல்லவர் சூடும் திருவடி போற்றி ஏத்தி மகிழ்வேனே, பாடி பணிவேனே. என்னென்று கேட்க ஒரு ஆள் இல்லை என்று எண்ணி இருந்தேன். என்னென்று கேட்காமல் எத்துணையோ செய்கின்றாய் அண்ணாமலை அம்மையப்பா. கண்டு கொண்டேன். கனவிலும் நீயே நனவிலும் நீயே மனவிலும் வழிபடல் நாளும் மறவேனே. நற்றமிழ் வல்ல பன்னிரு திருமுறை ஓதி கற்றவரானால் கசடுகள் அருமே. பெற்றம் ஏறி பலிக்கு வாரும் அறியாமை விட்டு அறிவொளி கேட்பேனே. உற்றதோர் அன்பால் உருகும் உள்ளத்தொடு பணிவேனே. பன்னாரமுத பதிகம் பாடி சிவபுண்ணியம் செய்வேனே. அண்ணாமலையானே அன்பில் கலந்தோனே பானலம் அருளி பாட்டுவிப்பாயே. மலை மேல் விளக்கே மாசிலமணியே மைந்தனை பாராயே. பள்ளமடையாய் பன்னிசை பாய நாவில் பாடலம் அருளாயே. அண்ணாமலையப்பா.